குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் மோடி நியூயார்க்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புலம்பெயர்ந்த இந்தியர்கள் மத்தியில் உரையாற்றினார். நான் எந்த அதிகாரப்பூர்வ பதவி வகிப்பதற்கு முன்பு இருந்தே புலம்பெயர்ந்த இந்தியர்களின் திறன்களை எப்போதும் புரிந்து வைத்துள்ளேன். நீங்கள்தான் இந்தியாவின் வலிமையான தூதுவர்கள். அதனால்தான் உங்களை தேசத்தின் தூதுவர்கள் என்கிறேன். அமெரிக்கா இந்தியாவை நீங்கள்தான் இணைக்கிறீர்கள். உங்களின் திறமை, அர்ப்பணிப்புக்கு நிகர் இல்லை. உலகத்தை பொறுத்தவரை ஏஐ என்றால் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஆனால் என்னை பொறுத்தவரை ஏஐ என்றால் அமெரிக்கன் இந்தியன் உணர்வு. இதுதான் உலகின் புதிய ஏஐ சக்தி. உலகில் எங்கு சென்றாலும் ஒவ்வொரு தலைவரும் புலம்பெயர்ந்த இந்தியர்களை புகழ்கிறார்கள். அதிபர் ஜோ பைடன் அவரது வீட்டுக்கு என்னை அழைத்து சென்றார். அவரது அன்பு என் இதயத்தை தொட்டது. அந்த பெருமை நூற்று நாற்பது கோடி இந்தியர்களுக்கும் புலம்பெயர்ந்த இந்தியர்களுக்கும் உரியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலகிற்கு முக்கியமானது. ஒரு பக்கம் சில நாடுகள் மோதிக்கொள்கின்றன, மறுபக்கம் பல நாடுகளில் ஜனநாயகம் கொண்டாடப்படுகிறது. இந்த ஜனநாயக கொண்டாட்டத்தில் இந்தியாவும் அமெரிக்காவும் ஒன்றாக உள்ளன. அமெரிக்காவில் தேர்தல் நடைபெற உள்ளது. சமீபத்தில் இந்தியாவில் நடந்த தேர்தல் மனித வரலாற்றில் இதுவரை நடந்த மிகப்பெரிய தேர்தல். அமெரிக்காவின் மொத்த மக்கள் தொகையை விட கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு வாக்காளர்கள் இருந்தனர். இதை பார்க்கும்போது ஜனநாயகத்தை இன்னும் பெருமையாக உணர்கிறோம். தேர்தலுக்கு பிறகு இந்தியாவில் வரலாறு காணாத ஒன்று நடந்துள்ளது. தொடர்ந்து மூன்றாவது முறையாக நமது அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. கடந்த அறுபது ஆண்டுகளில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை. இந்த ஆட்சியில் நாம் பெரிய இலக்குகளை அடைய வேண்டும். ஒரு காலத்தில் நான் எனக்கான வேறொரு பாதையை தேர்ந்தெடுத்திருந்தேன். ஆனால் விதி என்னை அரசியலுக்கு கொண்டு வந்தது. நான் முதல்வர் ஆவேன் என்று நினைக்கவில்லை. நீண்ட காலம் முதல்வராக இருந்த என்னை மக்கள் பிரதமராக்கியிருக்கிறார்கள். சுதந்திரத்திற்கு பிறகு பிறந்த இந்தியாவின் முதல் பிரதமர் நான். கோடிக்கணக்கான இந்தியர்கள் சுதந்திர போராட்டத்திற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தனர். சுயராஜ்யத்திற்காக என்னால் என் வாழ்வை கொடுக்க முடியவில்லை. ஆனால் நல்லாட்சி, வளமான இந்தியாவுக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணிக்க முடிவு செய்தேன். பாரதம் இப்போது ஆற்றல் கனவுகளால் நிரம்பியுள்ளது. தினமும் புதிதாக சாதிப்பதை பார்க்க முடிகிறது. ஒலிம்பியாட் செஸ் போட்டியில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றுள்ளது. இந்தியா இப்போது வாய்ப்புகளுக்கான இடமாக மாறியிருக்கிறது. இனி வாய்ப்புகளுக்காக ஒருபோதும் காத்திருக்காது, வாய்ப்புகளை உருவாக்குகிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் அனைத்து துறைகளிலும் வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. பெண்களின் நலன், பெண்கள் தலைமையிலான வளர்ச்சியில் கவனம் செலுத்துகிறோம். அரசு கட்டித்தரும் வீடுகள் பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்படுகிறது. பத்து ஆண்டுகளில் பத்து கோடி பெண்கள் குறுந்தொழில் முனைவோர் திட்டத்தில் இணைந்துள்ளனர்.
கிராமப்புற பெண்களுக்கு ட்ரோன் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட சிப்களை அமெரிக்காவில் பார்க்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. இந்த சிறிய சிப் வளர்ந்த பாரதம் என்ற இலக்கை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும். உலகம் முழுவதும் ஒப்பிடும்போது நமது கார்பன் வெளியேற்றம் மிக குறைவு. சூரிய மற்றும் காற்றாலை ஆற்றலில் கவனம் செலுத்துகிறோம். ஒவ்வொரு வீட்டையும் சூரிய சக்தி குடும்பமாக மாற்ற விரும்புகிறோம். இன்று இந்தியா சொல்வதை உலகம் உன்னிப்பாக கவனிக்கிறது என்று பிரதமர் மோடி கூறினார்.